மேற்கு பார்த்து ஒரு பிளாட்டு வாங்கியிருக்கீங்க, அல்லது ஒரு வீடு கட்ட போறீங்க, அல்லது ஒரு வீடே டைரக்டாக வாங்க போறீங்க. மேற்கு பார்த்து மேற்குக்குண்டானவர் சனி பகவான். உங்க ஜாதகத்துல மகரத்திலேயோ கும்பத்திலேயோ சனி இருக்கிறார், அல்லது மேஷத்திலேயோ துலாத்திலேயோ சனி இருக்கிறார். இந்த 4 இடம் உங்களுக்கு ஜாதகத்துல இருந்தால் ஸோ சனி அதிகாரம் பெற்றிருக்கிறார். ஒருவேளை சனி குருவோட சேர்ந்திருக்கிறார். ஸோ அப்படி இருந்தால் மீனாட்சி வீட்டில் வந்து மீனாட்சி ஆட்சி நடக்கும். மனைவியினுடைய கை ஓங்கி அவர்கள் தான் வந்து செயல்படுவார்கள். அவங்க தான் வீடு கட்டுறதுக்கு துணையா இருப்பாங்க. ஸோ ஆரோக்கியமா இருப்பாங்க. நீடித்த ஆயுளோட அப்பா வயசு 90 வயசு சார்னு சொல்றதெல்லாம் மேற்கு திசை. நலமா இருக்காங்க சார், பல்லெல்லாம் நல்லா இருக்கு சார், அவங்க வந்து நார்மலாக கண்ணாடி போடலை, மேற்கு திசை. ஸோ இது வந்து மேற்கு திசை வச்சு வீடு கட்டும்போது நிறைய பேர் வந்து பயப்படுறது வந்து கன்னிமூலை வாசல் அல்லாமல் வாயுமூலை வாசல் வைத்து வீடு கட்டணும். அதுல நலம் கொடுக்கும், அதுக்கப்புறம் பொருள் கொடுக்கும். வணக்கம்.